அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய அமாவாசை. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே சக்தியான ஒரு நாள். அதிலேயும் அது அமாவாசையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்திருப்பது திருஷ்டி தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு மிகவும் அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் நாம் திருஷ்டிகள் எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேர் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னா அது அமாவாசை உப்பு பரிகாரம் தான். நம்ம நாட்டில், மேலை நாடுகளில் எல்லாரும் பார்த்து செய்து பயன் பெற்ற ஒரு பரிகாரம். எக்கச்சக்கமானவர்கள் எங்களுடைய கடன்கள் அடைந்திருக்கு அப்படின்னு சொன்ன பரிகாரம் இது. அதனால் எல்லாருமே கண்ணை மூடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்கு, சில பேருக்கு நடக்காமலும் இருந்திருக்கு. அதற்கான காரணங்கள் பலவாக இருக்கலாம். இருந்த போதும் தொடர்ந்து நீங்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த உப்பிற்கு ருணம் என்ற தன்மை உண்டு. இந்த உப்பில் எதை நாம் வைக்கின்றோமோ அது மறுபடியும் திரும்ப நமக்கு வரும். அந்த தன்மை 10 பேருக்கு அந்த தன்மை நடந்தது அப்படின்னா நமக்கு அது நடக்காம போகுமா? நடக்கும். ஆனா ஏதோ சில காரணம் இருப்பதினால அது நடக்கல. நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நடக்காதவர்களும் நம்பி செய்யுங்க. நிச்சயமா இந்த உப்பு எப்படி ஒரு சாம்பார்லயோ ஒரு ரசத்துலயோ போட்டா அது டேஸ்ட்டை நமக்கு கொண்டு வந்து கொடுக்குமோ அதே மாதிரி தான் அதனுடைய தன்மை என்பது மாறாது. நமக்கு நிச்சயமாக அது நல்லது செய்யும். என்ன பண்ணலாம் அப்படின்றத நாம பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் புதுசாக நிறைய பேர் சேர்ந்து இருப்பதினால என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரம் மாதா மாதம் தான் செய்யணும், அமாவாசை என்று மட்டும் தான் செய்யணும். அமாவாசையில செய்யலாம். அதுலேயும் கூடுதல் சிறப்பு, நல்ல நேரம் பார்த்து செய்யும் போது இன்னும் நமக்கு நல்ல பலன்களை இது தரும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து இதில் வச்சுக்கோங்க. பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் தனியாக உப்பு வாங்கி வைத்துக்கொள்வது சிறந்தது. ஏன்னா அசைவம் எல்லாம் சமைக்கும்போது ஒரே கையிலேயே நாம் எடுத்து போடுவோம். அதனால் அந்த மாதிரி செய்பவர்கள், அசைவம் சமைக்கக்கூடியவர்கள் தனியாக வச்சுக்கோங்க. அசைவம் சமைக்காதவர்கள் ஒன்னே வச்சு பயன்படுத்தினா போதுமானது. ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் கலர் துணி, இது ஷைனிங்காக இருக்குது பாருங்க கொஞ்சம், அந்த மாதிரி ஷைனிங்கான துணியை எடுத்துக்கணும்.
ஷைனிங்கான துணி எதற்காக அப்படின்னா, இதை நாம் நிலைவாசல்ல கட்டும்போது இந்த காட்டன் துணி இதெல்லாம் வந்து அதனுடைய கலர் வந்து மாறிடும். நமக்கு இந்த கலர் என்பது ரொம்ப முக்கியம். மஞ்சள் குருவினுடைய அனுகிரகம். அதனால இந்த மாதிரி ஷைனிங்கான துணி வந்து ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கும். அதனால ஷைனிங்கான ஒரு மஞ்சள் துணியை வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக செய்பவர்கள் புதுசாக வாங்கி எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவு உப்பு போட்டு 1 ரூபாய் காயின் வச்சு ஏதாவது சின்னதாக கோல்டு இருந்தால் இதில் வையுங்க. அதாவது ஒரு மூக்குத்தியினுடைய கீழ்பாகம் அல்லது உங்ககிட்ட ஏதாவது அதாவது தங்கம் வந்து சின்னதாக பீஸாக உடைஞ்சிருந்தது அப்படின்னா அது அந்த மாதிரி நீங்கள் இதில் வையுங்க. ஏன்னா தங்கம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு பெருசு பெருசாலாம் நாம் வைக்கக்கூடாது. தங்கம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். அப்போ நீங்கள் வைப்பீங்க. இப்போ வந்து 1 ரூபாய் பில்லை மட்டும் வச்சு கட்டி நிலைவாசல்ல கட்டி விட்டுடுங்க. தினம்தோறும் நீங்கள் ஊதுவத்தி அந்த மாதிரி காட்டுங்க. காட்டல அப்படின்னாலும் பரவாயில்ல. இதன் மூலமாக நமக்கு வரவேண்டிய பணம் வந்து நம்மை நோக்கி வரும். இந்த மாதிரி நம்ம செய்த பிறகு அடுத்த மாதம் இதே அமாவாசைக்கு அந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி நாம் ஷிங்கில் கூட்டிட்டு இந்த துணியை அலசி போட்டுட்டு நாம் சொல்லுகின்ற நேரத்தில் மறுபடியும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மாதா மாதம் நாம் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி செய்தால்தான் நமக்கு பணம் வரும். பணம் வருவதின் மூலமாக கடன்கள், நகைக்கடன்கள் எல்லாமே அடையும். நிறைய பேர் வந்து செஞ்சிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து கடன்கள் அடைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து தாராளமாக நம்பி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மிராக்களை ஏற்படுத்திய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து எல்லாருக்குமே எங்களுக்கு கடன் அடைஞ்சிருக்கு அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கு அடைஞ்சிருக்கா அப்படின்றத டைப் பண்ணுங்க. புதுசாக நிறைய பேர் சேர்ந்து இருப்பதனால அவர்களுக்கு உங்களுடைய அந்த வார்த்தைகள் வந்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தரும். அந்த புண்ணியமும் உங்களுக்கு தான் வரும். அதனால யாருக்கெல்லாம் இதுவரை பயன் அடைஞ்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ நாம இந்த பரிகாரம் செய்வதற்கு உண்டான நேரத்தை பார்க்கலாம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 27/4/2025 காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை நேரம் சரியா இருக்கு. அந்த நேரத்தில் செய்யலாம். அடுத்து மதியம் 2 மணியில் இருந்து 3 மணி வரை நேரம் சரியா இருக்கு. அந்த நேரத்தில் செய்யலாம். அடுத்து ஈவினிங் வந்து 6 to 7 இந்த நேரம் செய்யலாம். இதை தவிர்த்து நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னா 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த நேரத்திலையும் செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. இந்த மூட்டையை கட்டிட்டு கையில் வச்சுட்டு சுவாமி கிட்ட நின்று நீங்கள் வந்து மனசார உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் அடையணும் அப்படின்னு மனசார வேண்டி நீங்கள் வந்து நிலைவாசல்ல சென்டர் பகுதியில் கட்டுங்க. ஒருவேளை நிலைவாசல்ல சென்டர் பகுதியில் உங்களால் கட்ட முடியல அப்படின்னா இடதுபுறமோ வலதுபுறமோ கட்டுங்க. வெளிப்பகுதியில் தான் கட்டணும், அதற்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு உள்பகுதியில் கட்டுங்க. இந்த மாதிரி நிலைவாசல்ல தான் இதை கட்டணும். அப்படி இல்லைன்னா ஜன்னல், இந்த மாதிரி பகுதிகளில் தான் இதை வந்து கட்டணும். இதன் மூலமாக நம் வீட்டிற்கு வரக்கூடிய அனைத்து கெட்டதையும் இந்த உப்பு வந்து அழித்து அனைத்து நல்லதையும் நம் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் புதிதாக செய்பவர்கள், பழசா செய்பவர்கள் எல்லாருமே இந்த நேரத்தில் செய்யுங்க. குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது நேரம் தான். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நேரம் காலம் பார்த்து நாம் செய்யும்போது அது நமக்கு மேலும் இரட்டிப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நேரம் பார்த்து செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். அதனால் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள், பச்சை கற்பூரம் வைக்கலாமா, மிளகு வைக்கலாமா, வெள்ளி வைக்கலாமா அப்படின்னு, குன்றின் மணி வைக்கலாமா அப்படின்னு, இதெல்லாம் கூட நானே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். மற்றபடி வசம்பு வைக்கலாமா? கண்டிப்பாக அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. வசம்பு வைப்பதினால எந்த பலன் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால் அது வைக்க வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக கிடையவே கிடையாது. மற்றபடி மேற் சொன்ன பொருட்கள் வந்து நீங்கள் வைக்கலாம். எதுவும் இல்லை அப்படின்னாலும் உப்பு 1 ரூபாய் வச்சு நீங்கள் கட்டி விடுங்க. இதன் மூலமாக வருகின்ற பலன்கள் அபாரமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை வந்து இந்த பரிகாரம் நமக்கு பெற்றுத்தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து வராமல் இருக்குது அப்படின்னா அது வரும். பிஎஃப் நிலுவையில் இருக்குது அப்படின்னா அது வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வரும். நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அவங்க வட்டி கூட கொடுக்க மாட்டாங்க. வட்டிக்கு பணத்தை கொடுத்துருப்பீங்க, வட்டி கொடுக்க மாட்டாங்க. அசல் வந்து கொடுக்காம உங்களை வந்து அழ வைப்பாங்க. அந்த மாதிரியான நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் அனைத்தும் வரும். வேலையில் உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் இன்டைரக்டாக இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக நமக்கு வரும். இந்த பரிகாரத்தினுடைய நோக்கம் பணம் வர வேண்டும். அப்போ அந்த பணம் நமக்கு எந்தெந்த வழிகளெல்லாம் வர வேண்டுமோ அது எல்லாத்தையும் இந்த பணம் வந்து நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நாளைய தினம் மேற் சொன்ன நேரத்தில் எல்லாருமே செய்யுங்க. நம்முடைய Advaita 786 உங்களுக்காக தினந்தோறும் வீடியோக்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு சேனலுக்கும் உங்களுடைய பெரும் ஆதரவை தருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.